வணக்கம், நான் டாக்டர் மைதிலி. இன்னைக்கு நிகழ்ச்சியில் வெண்பூசணிக்காய் தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியும், இந்த வெண்பூசணியில் மட்டுமே என்னென்ன ஊட்டச்சத்து இருக்குன்றதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஏற்கனவே ஒரு நிகழ்ச்சியில் மஞ்சள் பூசணிக்காய் சாப்பிட்றதால என்ன மாதிரியான ஆரோக்கிய நன்மைகள் கிடைக்குன்றதை பற்றி பேசியிருக்கேன். வீடியோ பார்க்காதவங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி நிகழ்ச்சியில் வெண்பூசணிக்காய் இதில் பார்த்தீங்கன்னா நார் சத்து நீர் சத்து ரெண்டுமே ஒன்று சேர்ந்து அதிகமாக இருக்கிறதால உடல் எடை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்க முடியும். உடல் பருமனாக இருந்து உடல் எடையை கம்மி பண்ண நீங்கள் காய்கறி டயட்டில் ஏதாவது ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் போது இந்த காய்கறியை கண்டிப்பாக உங்கள் அன்றாட உணவில் சேர்க்கணும். ஏன்னா நார் சத்து நீர் சத்து ரெண்டுமே அதிகமாக இருக்குது. பசி உணர்வை கட்டுப்பாட்டில் வைத்து பராமரிக்கும் ரொம்ப நேரத்துக்கு. இதனாலேயே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து தேவையில்லாமல் ஜங்க் ஃபுட் சாப்பிடணும் அப்படின்ற அந்த ஒரு உணர்வையும் கம்மி பண்ணும். ரொம்ப குறிப்பாக வெண்பூசணி கெலோரி அளவும் ரொம்பவே கம்மி தான். இதனால் உடல் எடையை ஆரோக்கியமான முறையில் பராமரிக்கிறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம உடம்புல புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியை தூண்டக்கூடிய ஒவ்வொரு ஃப்ரீ ரேடிக்கலையும் பார்த்தீங்கன்னா இந்த வெண்பூசணியில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் எதிர்த்து போராடும். இதனால் எந்த வகை புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். அதுலேயும் ரொம்ப குறிப்பாக பார்த்தா ஆண்களுக்கு வரக்கூடிய ப்ராஸ்டேட் கேன்சர் ஏற்படக்கூடிய வாய்ப்பை வெண்பூசணி அப்படின்றத கொஞ்சம் கம்மி பண்ணிடும்னு ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க. இதோட மட்டும் இல்லை, நான் நார் சத்து நீர் சத்து ரெண்டுமே இதில் அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நீர் சத்து அப்படின்றது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த காயில் தொண்ணூறு சதவீதம் நீர் சத்து தான் அதிகமாக இருக்கும். அதனால் ரொம்ப குறிப்பாக கோடை காலத்தில் நீர் சத்து குறைபாடு ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து எப் நம்ம உடல் எப்போவுமே ஹைட்ரேட்டடாக வைத்து பராமரிக்கிறதுக்கு இந்த காயை கண்டிப்பாக இந்த ஏப்ரல் மாதம் மே மாதம்லாம் நம்ம அன்றாட உணவில் கண்டிப்பாக சேர்க்கணும். நார் சத்து அதிகமாக இருக்குன்னு சொன்னேன் இல்லையா? நார் சத்து அப்படின்றது பொதுவாகவே நம்ம குடல் பகுதியோட இயக்கத்தை சீராக வைக்கும், செரிமானத்தை சீராக வைக்கும். அஜீரணம் மாதிரியான செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணிடும். மல சிக்கல் உருவாகாமல் தடுக்கும். கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற மலச்சிக்கல் பாதிப்பு இருக்குது அப்படின்னும் போது வெண்பூசணிக்காயை அட்லீஸ்ட் ஒரு மூன்று நாட்கள் இல்லை நான்கு நாட்களுக்கு ஒரு தடவையாவது உங்கள் அன்றாட உணவில் சேர்த்துட்டே வரும்போது இயற்கையான ஒரு மலமிளக்கியாக செயல்படும். ரொம்ப குறிப்பாக பார்த்தீங்கன்னா அல்சர் பாதிப்பு இருந்து வயிறு பகுதியில் எரிச்சல் அதிகமாக இருக்குது, இல்லை நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்றவங்களுக்கு அந்த பேர்னிங் சென்சேஷனை இயற்கையாகவே கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் வெண்பூசணியில் அதிகமாக இருக்குது. இதோட மட்டும் இல்லை, வைட்டமின் சி ஊட்டச்சத்து கூடவே வைட்டமின் இ மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்களும் வெண்பூசணியில் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் என்ன செய்யும்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குறிப்பாக நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு தன்மையை நல்லா பல மடங்கு அதிகப்படுத்திடும். இதனாலேயே பார்த்தா அடிக்கடி வரக்கூடிய சளி இருமல் காய்ச்சல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுக்க முடியும். இன்ஃபெக்ஷனை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை பார்த்தா இதில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள்ல அதிகமாக இருக்குது. கூடவே கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்யும். எந்த அளவுக்குன்னு பார்த்தா இதில் பீட்டா கரோட்டின் மட்டும் இல்லை, கூடவே நம்ம கண் பார்வையை மேம்பட செய்யக்கூடிய லியூட்டின், ஜியாசாந்தின் அப்படின்ற ரெண்டு முக்கியமான வேதிப்பொருட்களும் அதிகமாக இருக்குது. இது ரெண்டுமே பிற்காலத்தில் மாலைக்கண் நோய் பாதிப்பு, கண் புரை, கிளௌக்கமா இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து கண் பார்வை திறனை நல்லா மேம்பட செய்கிறதோட மட்டும் கிடையாது, ரொம்ப குறிப்பாக உயர் ரத்த அழுத்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை வெண்பூசணி அப்படின்றது ரொம்பவே கம்மி பண்ணிடும். ரத்த அழுத்தம் அப்படின்றது பிபி பிபி எப்போவுமே நார்மலில் பார்டரில் மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த காயை கண்டிப்பாக நம்ம அன்றாட உணவில் சேர்க்கணும். ஏன்னா இதில் மெக்னீஷியம், பொட்டாசியம் ரெண்டுமே அதிகமாக இருக்கிறதால ரத்த அழுத்தத்தை கட்டுப்பாட்டில் பராமரிக்கும். கூடவே நம்ம உடம்புல கெட்ட கொழுப்பு சேராமல் பார்த்துக்கும். ரத்த அழுத்தம் எப்போவுமே நார்மலாக இருக்குது, கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் இருக்குது அப்படின்னாலே இதயம் சம்மந்தப்பட்ட மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணி இதயம் உறுப்பையும் ஆரோக்கியமாக செயல்பட வைக்க முடியும். இதனால் வெண்பூசணியை அடிக்கடி சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு இதயம் ஆரோக்கியமாக செயல்படுறதோட மட்டும் கிடையாது, மூளை உறுப்பும் சுறுசுறுப்பாக ஆரோக்கியமாக செயல்படும். எப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை நல்லா அதிகப்படுத்தக்கூடிய ஃபோலேட் அப்படின்ற முக்கியமான பி வைட்டமின் ஊட்டச்சத்தும் வெண்பூசணியில் அதிகமாக இருக்குது. இது காக்னிட்டிவ் ஃபங்க்ஷனை அதிகப்படுத்தி ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதோட மட்டும் கிடையாது, நரம்பு தளர்ச்சி ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணி நரம்புகளையே நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். நரம்பு மண்டலத்தையே பார்த்திங்கன்னா நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கிறதுக்கு இந்த வெண்பூசணியில் இருக்க ஃபோலேட் ஊட்டச்சத்து அப்படின்றது ரொம்பவே உதவியாக இருக்கும். இதோட மட்டும் இல்லை, எலும்புகளை நல்லா ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடிய கால்சியம் ஊட்டச்சத்தும் இதில் அதிகமாக இருக்குது. போன் மினரல் டென்சிட்டியை பராமரிக்கும். இதனால் பிற்காலத்தில் பார்த்திங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் இல்லை ஆஸ்டியோபோரோசிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையே தடுத்து எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்கிறதோட மட்டும் கிடையாது, நம்ம சரும ஆரோக்கியத்தை மேம்பட செய்யும். ஸ்கின்னு நல்லா பிரகாசமாக பல பளப்பாக தென்பட ஆரம்பிக்கும். வெண்பூசணியை தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்த்துட்டே வரவங்களுக்கு எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த வெண்பூசணியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நம்ம உடம்புல ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ஸை கம்மி பண்ணிடும், முதல் விஷயம். ரெண்டாவது, கொலாஜன் உற்பத்தியை சீராக வைக்கும். இதனாலேயே பார்த்தா ஆன்டி ஏஜிங்காக செயல்பட வைக்கும். வெண்பூசணி தொடர்ச்சியாக சாப்பிட்டுட்டே வரவங்களுக்கு சரும சுருக்கங்கள் சீக்கிரமே வர்றதை கொஞ்சம் தாமதப்படுத்தி இளமை தோற்றத்தை நீடிக்க செய்யக்கூடிய தன்மையும் பார்த்தா இந்த வெண்பூசணியில் அதிகமாக இருக்குது. ரொம்ப குறிப்பாக நுரையீரல் உறுப்பை தூய்மைப்படுத்தி ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும். ஆஸ்துமா மாதிரியான நுரையீரல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு இருக்கிறவங்களுக்கு அந்த நோய் தீவிரத்தையும் கொஞ்சம் படிப்படியாக கம்மி பண்ணக்கூடிய தன்மையும் பார்த்தா இதில் அதிகமாக இருக்குது. டயூரெட்டிக் குணமும் இதில் இருக்குது. இதனால் பார்த்தா சிறுநீர் பாதை தொற்று ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும். யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் அப்படின்ற யூடிஐ பாதிப்பு வராமல் தடுக்கும். இப்போ சிறுநீர் கழிக்கும் போது ஒரு சிலருக்கு பேர்னிங் சென்சேஷன் அதிகமாக இருக்கும், சொட்டு சொட்டாக யூரின் பாஸ் அவுட் ஆகும் இல்லையா, இது மாதிரியான பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்க வெண்பூசணியை சாப்பிடும்போது பார்த்தா அந்த பாதிப்புலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இதனால் வெண்பூசணி தொடர்ச்சியாக நம்ம அன்றாட உணவில் அடிக்கடி சேர்க்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு சின்ன விழிப்புணர்வு. Thank you.